அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக புரைதா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி அபூ தாவூத் என்ற நூலிலே 3575வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல் குலாத்து சலாசத்துன், நீதிபதிகள் மூன்று வகையினர். இன்றைக்கு உலகத்திலே நாம் பார்க்கின்றோம், நீதிமன்றங்கள் அதிகமாக காட்சி தருகிறது. ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு நீதிமன்றங்கள், உயர் நீதிமன்றங்கள், இப்படியாக பல நீதிமன்றங்கள் இருக்கிறது. அதிலே நீதிபதிகள் இருப்பார்கள். இந்த நீதிபதிகளை இஸ்லாம் மூன்று வகையாக பிரிக்கிறது. அது ஒரு சாரார் மட்டும்தான் சுவர்க்கம் செல்வார்கள், மீத ரெண்டு சாரார் நரகத்திற்குத்தான் செல்வார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிலே குறிப்பிடுகிறார்கள். சுவர்க்கத்திற்கு செல்லக்கூடியவர் யார், நரகத்திற்கு செல்லக்கூடிய அந்த நீதிபதிகள் யார் என்பதை இந்த ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்கிறார்கள். இதை வைத்து இன்றைய நீதிபதிகளை நாம் எடை போட்டுக் கொள்ளலாம். சுவர்க்கத்திற்கு செல்லக்கூடிய நீதிபதி யார் தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வாஹிதுன் ஃபில் ஜன்னா வ இஸ்னானி ஃபின்னார். ஒருவர் மட்டும்தான் சுவரம் செல்வார், இரு சாரார் நரகத்திற்கு செல்வார்கள். ஃபஅம்மல்லதி ஃபில் ஜன்னா, சுவர்க்கத்திற்கு செல்லக்கூடிய நீதிபதி யார் என்று சொன்னால், ரஜுலுன் அரஃபல் ஹக்க ஃபகலா பிஹி, சத்தியம் எது உண்மை எது என்பதை அறிந்து யார் தீர்ப்பு சொல்கிறாரோ அவரெல்லாம் சுவர்க்கத்திற்கு செல்வார்கள். நீதிபதி குற்றவாளி கூண்டிலே ஒருவர் நிற்பார், மற்றொருவர் நிற்பார். இந்த இருவரில் ஒருவர் நிரபராதியாக இருப்பார், ஒருவர் குற்றவாளியாக இருப்பார். யார் நிரபராதி யார் குற்றவாளி என்று அந்த நீதிபதிக்கு தெரியும்.
நிரபராதியை நிரபராதி என்று தீர்ப்பு சொல்வார், குற்றவாளியை குற்றவாளி என்று தீர்ப்பு சொல்வார், மாற்றி சொல்ல மாட்டார். இப்படி யார் நீதமாக சத்தியத்தை அறிந்து தீர்ப்பு சொல்கிறாரோ இந்த நீதிபதி சுவனத்திற்கு செல்வார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இரண்டாவது வகை நீதிபதி யார் தெரியுமா? ரஜுலுன் அரஃபல் ஹக்க. யார் குற்றவாளி, யார் நிரபராதி என்பது அவருக்கு தெரியும். ஆனால் ஃபஜார ஃபில் ஹுக்மி, தீர்ப்பு சொல்வதிலே அவர் தவறு செய்து விடுவார். குற்றவாளியை நிரபராதியாகவும் நிரபராதியை குற்றவாளியாகவும் தீர்ப்பை மாற்றி கூறிவிடுவார். தீர்ப்பு கூறுவதிலே தவறு செய்து விடுவார். ஃபஹுவ ஃபின்னார், தீர்ப்பில் தவறு செய்த காரணத்தினால், சத்தியத்தை அறிந்து கொண்டே தீர்ப்பில் இவர் மாறு செய்த காரணத்தினால், தவறு செய்த காரணத்தினால் இவர் நரகத்தில் வீழ்வார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மூன்றாவது வகை நீதிபதி யார் தெரியுமா? ரஜுலுன் கலாலின்னாசி அலா ஜஹ்லின். அந்த தீர்ப்பை பற்றி உண்டான அறிவே அவருக்கு இருக்காது. குற்றவாளி யார், நிரபராதி யார், இவர் செய்த குற்றம் என்ன, இவர் செய்தது என்ன என்பதே தெரியாமல் அவர் தீர்ப்பு சொல்வார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ரஜுலுன் கலாலின்னாசி அலா ஜஹலின் ஃபஹுவ ஃபின்னார். சட்டமே தெரியாம அந்த சீட்ல உட்கார்ந்துகிட்டு வாய்க்கு வந்தவாறு தீர்ப்பு சொல்றது, இவர் நரகத்திற்கு செல்வார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிலே நீதிபதிகளை மூன்று வகையினராக பிரித்து காட்டுகிறார்கள். நாம் எப்படிப்பட்ட நீதிபதிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். எல்லாம் அல்ல இறைவன் நமக்கு நாம் நீதியை ஆசைப்படுவதை போன்று பிறருக்கும் நாம் நீதி வழங்க வேண்டும். அப்படி நீதி வழங்கினால் மறுமை நாள் ஆகிரத்தில் அல்லாஹுடைய அரிசுடைய நிழல் அந்த நீதிபதிகளுக்கு கிடைக்கும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்ற மற்ற ஹதீஸ்களின் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறார்கள். நீதமாக வாழ்வோம், நீதமாக தீர்ப்பு சொல்வோம், அல்லாஹு தரக்கூடிய சுவனத்தை பெற்றுக்கொள்வோம். அல்லாஹு தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.